வணக்கம். இது வந்து துவரை அறுவடை செய்யும்போது எடுத்த வீடியோ. இந்த வருடம் இந்த துவரை அறுவடை செய்யும்போது என்ன விஷயம் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு அந்த பதிவை தான் நான் முழுசாக வந்து பார்த்துட்டு, முழு பண்ணையை வந்து பார்த்துட்டு எடுத்த வீடியோ. அதாவது புள்ளிமானோ அல்லது காட்டுப்பன்றிகளோ சேதம் அதிகமாக இருக்கிற பகுதியில் நம்ம துவரை, தனி துவரையை வந்து பயிர் செய்கிறது மிக சிறப்பு. அது ஒன்று. ரெண்டாவது, தண்ணீர் தேங்காத மேட்டுப்பாங்கான நிலமாக இருக்கணும். அந்த மாதிரி நிலத்தில் வந்து மிக ஆழ உழவு இருக்கையிலே ஆழ உழவு செஞ்சு சுமார் ஒரு மினிமம் குறைந்தபட்சம் ஒரு மாதமாவது ஆற விட்டு ஆழ உழவு செஞ்சு விதைக்கிறது மிக மிக நல்லது. எதற்காகனா அந்த நம்ம பூமியில் வந்து ஆழமாக உழவு செஞ்ச இடத்துல வந்து எப்படி செடி வளர்ந்துருக்குன்னா, செடி அறுவடை செய்த செடியையும் சுமார் 5 அடி நம்ம உயரத்துக்கு, என்னுடைய நெற்றியோட நெத்தி, அதாவது கண்ணோட உயரத்துக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து அறுவடை செய்த குச்சி மட்டுமே இருக்குது. அதுக்கு மேலேயுமே செடி வந்து வளர்ந்துருக்குன்னா பார்த்துங்க. இதனால தான் புள்ளிமான் சேதம் வந்து எனக்கு வந்து இந்த பகுதியில் ஆழ உழவு செய்த பகுதியில் வந்து மிக மிக கம்மியாக வந்து இருக்குது. இதே இது அவுற்று பகுதியில், அதாவது சுற்றியுள்ள அவுற்று பகுதியில் கம்மாய் நீர் அல்லது என்னுடைய பண்ணையில் வந்து பண்ணையை சுற்றி ஒரு சில இடத்துல நிறைய இடத்துல வரப்பு எடுத்திருப்பேன். வரப்பு எடுத்த இடத்துல வந்து தண்ணீர் தேங்குகிற இடத்துல வந்து செடிகள் வளர்ச்சி வந்து அப்படியே கொஞ்சம் சரியில்லை. செடி வளர்ச்சியும் சரியில்லை. அதே மாதிரி தண்ணி தேங்கி நின்னா மண் இறுக்கமாகி அந்த இடத்துல வளர்ச்சி அதுவும் ஒரு காரணம். புள்ளிமானும் செடி வளரும்போதே ஓரத்தில் வந்து அது, அதாவது அந்த வரப்பு எடுத்த ஓரத்தில் வந்து அதுவும் வந்து மேய்ஞ்சிருக்கு. அது இரண்டாவது காரணம். இந்த மாதிரி வரப்பு எடுத்த இடத்துல வந்து அந்தளவுக்கு செடி வளர்ச்சி வந்து சரியில்லை. ஆழ உழவு செஞ்சோம்னா வடிகால் வசதி நன்றாக இருக்கணும். அதிகமான தழைச்சத்து இந்த பயிருக்கு வந்து தேவையில்லை. வடிகால் வசதி ரொம்ப மிக மிக அதிகமாக வந்து தேவை. தண்ணீர் தேங்காத நிலம். அது ஒன்று கற்றுக்கிட்டது. இரண்டாவது, மர நிழல். அதாவது நான் 20 அடிக்கு 20 அடி, 20 அடி 20 அடி மரம் வந்து வச்சுருந்தேன். அந்த 20 அடி இடைவெளியில் மரம் இருக்கிற அருகே வந்து மரத்தை சுற்றி ஒரு 4-5 அடி, அதாவது 2-3 அடி சுற்றளவில் வந்து செடி வளர்ச்சி அந்த அளவுக்கு மிக அபாரமாக இல்லை. எதற்காகனா மரத்துக்கு பக்கத்தில் வந்து உழவு வந்து ஃபஸ்ட்டு போட முடியாது, அது ஒன்று. அதனால் வேர் வந்து வேகமாக வந்து வராது, அது ஒன்று. ரெண்டாவது, மர நிழல் அடிக்கும்போது செடி வந்து துளிர் விட்டுக்கிட்டே போயிருக்கு. காய்கள் வந்து அதிகமாக வந்து காய் வந்து பிடிக்கலை. இது வந்து அதிகமான வெயிலை தாங்கக்கூடிய, வறட்சியை தாங்கக்கூடிய பயிர். அதனால் வெயில் வந்து கொஞ்சம் படணும். மஞ்சள் மாதிரி பயிர் தான் நிழல்லையே நன்றாக வளரும். கீழே வேருக்கு மட்டும்தான் அதுக்கு வந்து கிழங்கு வந்து வைக்கும் மஞ்சளில். இதுக்கு வந்து அதிகமான வெயில் வந்து தேவைப்படுற பயிர். அதனால் அந்த இடத்துல இன்னொரு விஷயம் என்னென்னா, ஈழக்களின்னு சொல்ல, அதாவது அதாவது தண்ணீர் பட்டவுன்னா ஒரு மழை பெஞ்சிச்சுன்னா ஒரு 15 நாள் 20 நாள் கூட அந்த இடத்துல ஈரத்தன்மை இருக்கிற அந்த பூமி ஈழக்களின்னு சொல்கிற அந்த பூமியில் வந்து செடி வளர்ச்சி நன்றாக வந்திருக்கு. வேணால் காய் வந்து முதிர்ச்சி அடையும் போது பூக்கள் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருந்திருக்கு. அதனால் அது ஒரு தவறு. அதாவது அது ஒரு தவறுனா அந்த மாதிரி பூமியில் வந்து இந்த துவரை பயிர் செய்கிறத நான் தவிர்த்துக்கிறது நல்லது. அதை தவறாமல் திரும்பவும் அதே இடத்துல வந்து நான் துவரை பயிர் செய்தேன்னா மகசூல் வந்து அந்தளவுக்கு சரியாக வந்து வராது. இதெல்லாம் இந்த வருடம் கற்றுக்கொண்டது. வேறு விஷயம் என்னென்னா, முதல்ல அதாவது தனித்துவரை பயிர் செய்தோம்னா ஆரம்பத்திலே முதல்லே அறுவடை செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் முன்பகுதியில் வந்து அதாவது தனித்துவரை பயிர் செய்து முன்பகுதியில் வந்து தனித்துவரையாகவும் சோளம் அல்லது எள் இந்த மாதிரி ஒரு சில பயிர் வகைகள், அதாவது நம்ம பச்சை பயிறு உளுந்தும் போட்டோம், அதுவும் போட்ட பகுதியில் வந்து இரண்டாவது அறுவடையாகவும், சோளம் வெறும் சோளமும் துவரை மட்டும் பயிர் செய்த இடத்துல மூன்றாவது அறுவடை, இப்படி 3 பகுதியாக தான் பிரிஞ்சிருக்கு. அதுவும் மேட்டுப்பாங்கான நிலத்துல தான் முதல்ல அறுவடை வந்து வந்திருக்கு. அதுவும் ஒரே பயிர் தான், நம்ம விதைச்சது நம்மகிட்ட இருக்கிற அதே துவரை தான். அந்த துவரையும் திரும்ப அதாவது எல்லா இடத்துலையுமே மாறுபட்டு வந்து அந்த அந்த பருப்போட சைஸ் வந்து வந்திருக்கு. இப்போ தனி துவரை போட்ட இடத்துல வந்து கொஞ்சம் துவரையோட சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதாவது எப்படின்னா ஜல்லடை, அதாவது 7ஆம் நம்பர் ஜல்லடை, 6ஆம் நம்பர் ஜல்லடை, 5ஆம் நம்பர் ஜல்லடை, இப்படி ஜல்லடை போட்டு ஜலிப்போம். அப்போ வந்து தனி துவரை போடும்போது கொஞ்சம் பெரிய இடத்துல வந்து பெரிய அதாவது ஜல்லடை வந்து போடுற மாதிரி இருக்குது. அதிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, பருப்போட சைஸ் வந்து தனி துவரை போடும்போது பருப்போட சைஸ் கொஞ்சம் பெருசாகவும், சோளமும் துவரையும் போட்ட இடத்துல வந்து துவரையோட சைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகவும் அந்த மாதிரி இருக்குது. வேணால் சுவையில் எந்த வித்தியாசமும் இல்லை, அளவில் வந்து கொஞ்சம் வித்தியாசம் மாறுபட்டிருக்கு. இதெல்லாம் இந்த வருடம் நான் கற்றுக்கொண்டது. ஜல்லடை போடும்போது, அதாவது நம்ம ஜல்லடை அதே மாதிரி இடைவெளி மரக்கன்று இல்லாத இடத்துல நான் இது வந்து மிஷின் அறுவடையை வந்து செய்துக்கிட்டேன். மரக்கன்று இருக்கிற இடத்துல வந்து அதாவது 16 அடிக்கு 16 அடி, 20க்கு 20, 20 அடியில் கூட ஓரளவு மிஷின் வந்து போயிடுது. அதிகமான இடத்துல வந்து வளையிற இடத்துல வந்து மிஷின் வந்து தொந்தரவாக இருக்குது. அதனால் அந்த இடத்துல வந்து மிஷின் அறுவடை வந்து செய்ய முடியல. அது ஒன்று. இதெல்லாம் இந்த வருடம் தெரிஞ்சுக்கிட்டது. முளைக்கட்டியதை எப்படி ப்ராசஸ் பண்ணுவோம்னு நம்ம ஏற்கனவே நிறைய முறை வந்து சொல்லியிருக்கோம். அதாவது முத நாளே மதியம் 1 மணிக்கு ஊற வச்சு, மதியம் 1 மணிக்கு தண்ணியில் ஊற வச்சு நைட்டு 9 to 10 மணிக்கு வந்து தண்ணீரை வடிகட்டி அதை வந்து